ஒரு 4 நாளைக்கு மழை பெஞ்சிருந்தா உன் வீடு குட்டையில இருந்திருக்கும்டா. குட்டைக்காரன் மேல வந்திருக்கும்டா மூதேவி.
தேக்கு மரம் கதவு.
என்னப்பா?
தேக்கு மரம்.
தேக்கு மர கதவு.
ஆமா.
போடு போடு, வசதியானவன்டா.
அசைக்கூட அசைய முடியாது.
டேய், என்னடா?
ஆனா ஒண்ணு இருக்குதுமா. சத்தியமா சொல்றேன், கலைவாணி சாட்சியா அந்த மேட்ல இருந்து நான் 38 வருஷம் ஆகுது சர்வீஸ். எல்லா கம்பெனியும் போய் நான் கது வாங்கி போட்ட நாளே கிடையாது. இருக்கிற உண்மை சொல்லிடுறேன். ஆனா ஆரணி ஸ்ரீ ஜெயலட்சுமி நாடகத்துக்கு வந்த உடனே கது ஒண்ணு வாங்கி போட்டேன். அது சந்தோஷமா ஏம்மா, எனக்கு சந்தோஷமா இருக்குமா. என் பொண்டாட்டி இப்பதான் என்ன மதிக்கிறான்.
பரவாயில்ல. டேய்,
நேத்து கேக்குறான் என்ன, இத்தனை வருஷமா நீ கூத்தாடுற, எந்த கம்பெனினா போய் ஸ்ரீ ஜெய நாடகமன்றத்தில் 8 வருஷம் இருந்த ஒரு கது வாங்கி போட்டியாடா பாரு. எங்க அண்ணன் ஸ்ரீ ஜெயலட்சுமி நாடக மன்றத்துக்கு போன உடனே கது வாங்கி வந்து போட்டியா அப்படின்னு சொல்லிட்டு பெருமையா சொல்றான். அது ஒரு சந்தோஷம் எனக்கு போதும்மா.
கேட்க சந்தோஷமா தான் இருக்கு. அந்த கதவு அப்படியே அங்கே இருந்தா பரவாயில்ல, அந்த கைட்டு போய் எங்க வேஸ்ட் குடிச்சிருந்தியோ
ஆமா சொல்லிட்டாங்களா?
அள்ளிவித்தே அள்ளிவித்தே வைக்க போட்டியாடா வீட்டுக்கு?
என்னடா? இல்லப்பா, என்னத்துக்கு?
ஏய்,
ஆனா ஒண்ணு இருக்குது, கடவுள் எப்படி விடுவான டிஃபனு கொத்து அமிச்சுக்கிறாமா, உன் தங்கச்சி டிஃபனு கொத்து அமிச்சுக்கிறா.
சரி போகட்டும். ஏண்டா உனக்கு சொந்த பந்தமே இல்ல?
சொந்த பந்தம் இல்ல.
இல்ல.
ஏம்மா என் கூட பிறந்த உடனே உனக்கு கணே கணேம்மா, உனக்கு தெரியாது என்னம்மா இருக்குது.
ஏண்டா உன் கூட பிறந்தது யாருடா?
அப்பா அம்மா கிடையாது.
இல்ல.
என்ன என் கூட வந்து ஒரே ஒரு தங்கச்சிம்மா.
யாரா? உன்னுடைய தங்கச்சி மட்டும்தான்.
ஆமா அம்மா, அரசாங்கத்துக்கு வேலைக்கு வந்துடுறேன்.
ஏய் ஏய், ஆமாண்டா.
இங்கே ஒரு வாரம் தங்கிட்டேன், மறு வாரம் வீட்டுக்கு போனாக்கா என் தங்கச்சி ஒட்டு தின் மேல உட்கார வச்சுட்டு பச்சை தென்னந்தட்டுக்கு சுத்தி கட்டிட்டு மாங்கொத்து சொறி வச்சுக்கிறாங்க, வேப்ப சொறி வச்சுக்கிறாங்க.
போனா உட்கார வச்சு சுத்தி கட்டி ஏய் ஏய் முதவி இங்கடா சரி இருக்காங்க.
என்ன அந்த ஜனப்படி சந்தில சொறி வச்சுக்கிறாங்க.
ஏய் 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 ஏய்
ஒரு பக்கம் போனாக்கா ஏமா ஒரு பக்கம் இட்லி சுத்தி வச்சுக்கிறாங்க, ஒரு பக்கம் வடை சுத்தி வச்சுக்கிறாங்க, ஒரு பக்கம் அப்பளம் பொட்டி வச்சுக்கிறாங்க, ஒரு பக்கம் வாழைப்பழத்தை சுத்தி வச்சுக்கிறாங்க.
ஏய், வாழைப்பழத்தை சுட்டு வச்சிருக்க மாட்டாங்கடா, புட்டு வச்சிருப்பாங்க.
அடே உச்சி தான் வாயில் வைப்பாங்களா? ஏதோ ஒண்ணு ஏமா நான் போய் நின்னு பாக்குறேன்.
ஏய் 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 ஏய்,
ஏம்மா ஒரு கூட பிறந்த அண்ணன் எனக்கு ஒண்ணு கூட கொடுக்கல, மொத்தம் அவளே சாப்பிட்றாளே, என்னம்மா காரணம்?
அட பாவி, எப்படிப்பட்ட சந்தோஷமான விஷயம், எப்படிப்பட்ட முக்கியமான விஷயம்.
என்ன என்ன
உன் தங்கச்சி வயசுக்கு வந்திருக்காடா, வயசுக்கு வந்திருக்காடா.
என்னதா? My God, அவ யாரை கேட்டு வயசுக்கு வந்தா?
என்னடா? ஏய் டேய் டேய் டேய்,
இல்ல ஊராட்சி மன்ற தலைவர் கேட்டு வயசுக்கு வந்தாளா?
ஆமா
இல்ல என்ன கேட்டு வந்தாளா?
ஆமா.
அவ யாரை கேட்டு வயசுக்கு வந்தா?
ஏ மூதேவி, இதெல்லாம் அடுத்தவங்களை கேட்டு வர்றது இல்லடா, இயற்கைடா.
என்ன என்ன புரியல.
உன்னுடைய தங்கச்சி கன்னி பருவம் நீங்கி மங்கை பருவம் அடைஞ்சிட்டாடா.
ஏம்மா வரும் போய் அமாவாசை வரப்போகுது. அம்மா நேத்து தாம்மா அமாவாசை.
ஏய், அந்த பருவம் இல்லடா.
என்ன
ஏய், உன் தங்கச்சி பெரிய மனுஷி ஆயிட்டான்னு சொன்னேன்.
போமா, வீட்டுக்கு முன்ன பிறந்தவன் நான் தான் பெரிய மனுஷன்.
ஏய் என்னடா இவ்வளவு கோவம்?
அவன் எப்படி பெரிய மனுஷன் ஆக முடியும்? எப்படி பெரிய மனுஷன் ஆகணும்?
ஏய், பெரிய மனுஷன்னா தெரியல உனக்கு.
புரியல எனக்கு. என்ன
ஏய், உன் தங்கச்சி 3 நாளைக்கு வீட்டுக்கு தூரம்டா மூதேவி.
வீட்டுக்கு தூரமா?
ஆமாமா.
ஐயோ ஐயோ, உனக்கு ஒண்ணுமே புரியலையே.
என்னடா?
வீட்டுக்கு தூரம்னு சொல்றியே, என் வீட்டு ஒட்டி திண்ணிலே அது எல்லாமே நடக்குது.
ஏய்,
அது எப்படி வீட்டுக்கு தூரம் ஆயிடும்?
வேற யார் பக்கத்து வீட்டு நடக்கும்?
நான் என் வீட்டு திண்ணிலே நடக்குதுமா, வீட்டுக்கு தூரம் நீங்களா?
டேய் ஏண்டா உன் தங்கச்சி 3 நாள் வீட்டுக்கு தூரம்னு சொன்னே, அவளுக்கு ஒரு குடிசை அமைச்சு, ஏய் உன் தங்கச்சிக்கு செய்ய வேண்டிய சடங்கெல்லாம் செஞ்சு உன் தங்கச்சி குடிசையில அமைச்சு, ஏய் குறுக்கால ஒரு உலக்கி போடுவாடா.
என்ன ஆ ஆ என்ன செய்வாங்க? ஆ
உலக்க
ஐயோ ஐயோ அம்மா, என் தங்கச்சி உலகு போட்டுன்னு தான் படுப்பாங்களா?
ஆமாண்டா ஆமாண்டா.
ஐயோ ஐயோ கடவுளே, போயும் போயும் உலகு போட்டுன்னு படுக்கிறாளாமே.
வேற என்னடா?
உலக தன்னங்கிற எண்ணெய் போட்டுன்னு படுக்கக்கூடாதாம்மா? எனக்கு ஒண்ணு ஈ பிரியலம்மா.
ஏய், கண்ணு தீட்டி காத்து கருப்பு அண்டு கூடாதுன்னு குறுக்கால ஒரு உலக்கி போடுவாங்கடா, உலக்க.
ஓ, அந்த உலக்கியா?
ஆமா ஆமா ஆமா.
ஆஹா.
ஏய் ஏண்டா ஏண்டா லேட்டுன்னு கேட்டா ஏதோ சொல்லி நேரத்து வீணடிக்கிறேன்.
ஓ ஏதா ஏம்மா சமாசாரம் மட்டும் கொடுத்தம்மா.
என்னடா என்னடா?
அந்த நான் ஞாபகத்துல என் தங்கச்சி கதை தான் எடுத்துக்கினேன், இந்த கதையை விட்டேன்.
ஏய் ஆமா
அம்மா நேற்று கூட அம்பிக்கு போனேன், பால்செட்டிக்கு போனேன், எல்லாம் அது பக்கம் பாராஞ்சி எல்லாமே மொத்தமாக அழிஞ்சிட்டேன்.
ஏப்பா
18 நாள் அதேமா நான் வீட்டுக்கு போய் சத்தியமா வீட்டுக்கு போக முடியல.
அதற்காக ஏய்
நான் வீட்டுக்கு போனாக்கா என் பொண்டாட்டி கது வைக்காத நீ வீட்டுக்கு வர வேணாம்னு சொல்லிட்டா.
ஏய்
அம்மா இங்கேயே தங்கிட்டு நான் நாடகம் தொடர்ந்து நாடகம் இருக்குது, இன்னும் 4 நாளைக்கு இருக்குது தொடர்ந்து.
ஆமா இருக்கு ஏய்
அப்புறமா ஒரு நாள் விட்டு அதோட 8 நாளுக்கு தொடர்ந்து இருக்குது நாடகம். வீட்டுக்கு போக முடியல.
சரி இருக்குது. ஏய்
ஏம்மா நீ மனசை விட்டா நான் கொஞ்சம் சந்தோஷமா இருக்குமா?
ஏய் ஏண்டா ஒரு கம்பெனி முதலாளி நான் மனசு வச்சா நீங்க எல்லாரும் சந்தோஷமா இருக்கணும்.
என்ன? ஆமாமா சமாசாரம்.
உண்மைதானடா? என்னடா ஐயா?
ஐயா ஐயா உன்னால போய் வர சொன்னாரு. அவர் சொன்னாரு, டேய் நான் சொன்னேன்னு சொல்லு, என் முன்னாடி ஒத்துக்கும், இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் நீ போய் வந்துரு, நாலுல இருந்து நான் வேணா போய்க்கிறேன்.
ஆமா ஏய் மனைவி, என்னுடைய மனைவி எங்க இருக்காங்க?
என்னுடைய மனைவி அந்த பக்கத்துல இருக்காங்க, நான் ஆயிடுச்சு தான் காய்ச்சிட்டு வந்தேன்.
அழைச்சிட்டு வாங்க. எங்கடா இருக்காரு அவரு?
அதை வந்து
மடப்படைத்தேன் உன்னை நினைப்பதற்கு,
பின்னால கும்பிடுறா, பின்னால கும்பிடுறா.
மடப்படைத்தேன்
அம்மா கும்பிடு.
மடப்படைத்தேன்
கும்பிடு.
மத்தலமே மத்தலமே கனவு கண்டே கனவு கண்டே மடப்படை.
எல்லையில்லாத எல்லையில்லாத
ஏய்,
முதல் தலைவன் அரசலிங்கே மனம் படைத்தே
சூப்பர்.
மனம் படைத்தே. அத்தா, உங்கள் அன்பு மனைவி, ஆசை மனைவி.
சாத்தியமதி சீரும் சிறப்பாக வாழ வேண்டும்.
ஏய், என்னடா?
டேய், உன்னதான் படினா பின்னால வாடியே பெரிய சொல்ற மேல
தெரிஞ்சு போச்சு இல்லை ஒன்றும் இல்லைங்க.
ஐயா, நீங்க தவறா நினைக்காதீங்க ஐயா.
நான் போய் கோயிலுக்கு போய் வரேன்.
ஏந்திருங்க ஐயா, நான் சாமி கும்பிட்டுக்கிறேன் ஐயா.
எங்க
ஐயா, என்ன என்ன என்ன, இங்க வா, இங்க வா. இரு, சாமி எங்க நான் சொல்ல மாட்டேனா ஐயா?
எங்க
அவசரப்படாதீங்க ஐயா. கோயில் இங்க இருக்குது, சாமி இங்க இருக்குது.
ஆமா ஆமா
இந்த சாமி கோயில் உள்ள போனாதான் கோயிலே சுத்தமா இருக்கும்.
ஆமா,
இல்ல கோயிலே துரு புடிச்சு போடும்.
அதான் போய் உனக்கு தெரிஞ்சு போச்சா?
போடா. எதை எப்படி பேசணும்னு தெரிஞ்சுக்கணும்.
கோயில வந்து சாமி வந்து கோயில் உள்ள போனா, ஏய்
டேய் போடா.
ஓ
போனன்றாங்க, போன ஒரு நாள்.
இரு, அம்மாவுக்கு நல்லா தான் இருக்குது. இரு கொஞ்ச நேரம்.
ஏய், ஏண்டா போங்கடா.
ஏ ஏ ஏ ஏ ஆ ஆ
ஏய் போங்கடா.
ஏண்டா?
ஏய் போற, இங்க நாங்க தான் வேலை செஞ்சுக்கலாம், நீ வர இங்க நின்னுக்கிற.
டேய்
ஏய் மொத்த போடா.
ஓ என்ன கேட்டா?
டேய் டேய்
ஏய் போடா. ஒரு பெரியவங்க சொன்னா ஒரு சின்ன பசங்க கேட்கணும்.
ஏய் என்ன கேட்டா?
போடனா போயின்னுண்டா.
டேய், அவனை அனுப்பிட்டு நீ என்னப்பா செய்யற?
அவங்க போயிட்டாங்க, நடத்துங்க, நான் பாக்குறேன்.
அதா டேய் எந்திர, உனக்கு இந்த இடத்துல வேலை கிடையாது.
ஆட்டம் இந்த இடத்துல வேலை இல்லையா? சரி போ.
டேய், இங்க வேலையில போடா.
டேய் உனக்கு ஒரு வாரம் லீவுடா, போடா.
ஒரு வாரம் லீவா?
ஆமா
ஐயா, ஏய் எனக்கு ஒரு வாரம் லீவு, எனக்கு ஒரு வாரம்.
ஏய் கிளம்புடா, உனக்கு ஒரு வாரம் லீவு. எனக்கு டெய்லி இங்க வேலை.
ஒரு வாரம் லீவுன்னு சொன்னீங்க ஐயா.
ஆமா.
அப்ப என் சம்பளம் என்ன வருது?
டேய் ஒரு வாரம் லீவ் கொடுத்துட்டு எவனா சம்பளம் கொடுப்பான்? லீவு கொடுத்து அவன் சம்பளம் கொடுப்பான்.
ஐயா, என் பொண்டாட்டி பிள்ளைங்களாம் பட்டினியா இருக்குமே, சம்பளம் போட்டுருவீங்களா?
சரி சம்பளம் கொடுத்து தொலைக்கிறேன் போ.
எதில் போடுறீங்க?
ஆ பேங்க்ல போடுறேன்.
பேங்க் புக் கிடையாது,
ஆ டேய் பேங்க் புக் கிடையாதா?
கிடையாதுங்க.
ஏடிஎம்ல போடுறேன்.
ஏடிஎம் இல்லையா ஐயா?
ஆ
ஏடிஎம் சொருவுனா வருமா?
டேய்
பாவி.
இரு, ஒரு மிஷின் இருக்குது. நேரா அதை எதுவுமே சொருகுனா தானே பணம் வருது. அதான் சொருகுனா வருமானம் கேட்கறான்.
ஏய், ஏண்டா ஏடிஎம் வேணாம், பேங்க்லயும் வேணாம், உன் கையிலேயே கொடுத்துரு போப்பா.
ஏய், பாவனி சரியில்லை.
கையிலையா? சரி போயிடணுமா? சரி போ, இந்த சந்துக்கு போறேன்.
போடா.
ஏய்,
சரி இரு. எங்க ரெண்டு பேரும் உள்ள அனுப்பி நீங்க ரெண்டு பேரும் என்ன பண்ண போறீங்க?
நாங்க சாமி கும்பிட போறோம்.
நான் ஒரு 5 நிமிஷம் கும்பிட்டு போறேன்.
ஏய், நீ சாமி கும்பிடு, நான் அம்மாவுக்கு பாத்துக்கிறேன்.
எதை பாத்துக்கிறேன்?
நான் கும்பிட்டேன்.
அடிக்கும் போது இப்படியா நான் திரும்பிக்கிறேன்.
சாமி.
சத்யவதி, உன்னை எதற்காக அழைத்தேன் தெரியுமா?
எதற்காக?
நாடு தழைக்க வேண்டும், நாட்டு மக்கள் சிறப்பாக வாழ வேண்டும் என்பதற்காக நான் ஒரு முடிவெடுத்திருக்கிறேன்.
அப்படிப்பட்ட முடிவு என்னங்க?
நாட்டு மக்களுக்கு புண்ணியத்தை சேர்க்க நாம் காசி யாத்திரை செல்ல போகின்றோம்.
ஆஹா, மன்னன் அல்லவா மன்னன், மா மன்னன், மக்கள் போற்று மன்னன். மன்னன் என்றால் இப்படிதான் இருக்க வேண்டும்.